Vijay வந்து இருக்கிற இதுவரை வந்த அரசியல்வாதிகள்லயே ரொம்ப பயந்தாங்கோலியா இருக்கு. இவர் எலெக்ஷன்லேயே நிற்கவே இல்லையே. எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு அப்புறம்லாம் வரணும். கொண்டு போய் கொடுத்த அப்ளிகேஷனே எப்படி கொடுத்துருந்தாங்க? இஸ்லாமியர்களால் எனக்கு ஆபத்து அப்படின்னு கொடுத்துருக்காரு.
இல்ல, இஸ்லாமியர்கள் இவருக்கு என்ன ஆபத்து?
இஃப்தார் விரும்புக்கு, நோம்புக்கு எல்லாரும் போறாங்க. போகும்போது எல்லாரும் அவங்கவுங்க இயல்போட போறாங்க. இவர் மட்டும் லுங்கி கட்டிக்கிட்டு
கெட்ட போட போயிருக்காரு.
சினிமா ஷூட்டிங்னு நினைச்சாரு போல இருக்கு. பெண்களை உடல் ரீதியாக அணுகுவது போலவே எப்போதுமே நீங்க படத்துல ஃபுல்லா நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என் சகோதரிகள் ஏன் நீங்க வந்து பேசிட்டு இருக்கிய, நீ பண்ணது பூரா அந்த படத்துல பூரா அதுதானே நீ பண்ணிட்டு வந்திருக்கிற. பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுக்கு காரணம் விஜய் தான். எந்த படத்துலயாவது விஜய் வந்து பொண்ணுங்க பின்னாடி சுத்தாம இருந்திருக்காரா?
இல்ல, எல்லா படத்தையும் என்ன சார் இருக்கு. அதை ஏன் விஜய் மட்டும் டார்கெட் பண்றீங்க?
விஜய் மட்டும் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு. பெண்களுக்கு பாது
கமல் இல்லையா? திமுக கூட்டணியில இருக்காரு கமல்.
இல்ல தீவிர
இல்ல சொல்றாரு, நாமெல்லாம் சேர்ந்துதான் திமுக நம்ம தேர்ந்தெடுத்தோம், நமக்கு துரோகம் பண்ணிருச்சு அப்படிங்கிறாரு.
ஆமா, இவர் அப்படியே கழட்டி அவர் இவர் அப்படியே கிழிச்சிட்டாரு. கெட் அவுட்னு போட்டாரு. யார் கெட் அவுட்டு?
யாரு கெட்ட விடு சார்?
அவருக்கே போட்டுருக்காரு. நீங்க ஒரு படத்துல நடிச்சா நூறு கோடி, bjp யோட இந்த படத்துல நடிச்சீங்கன்னா ஆயிரம் கோடி. என்ன மாத்த போறேன்னே முதல்ல சொல்ல தெரியலையே. எல்லாத்தையும் மாத்த போறேன், என்ன மாத்த போறேன்? எல்லாத்தையும் மாத்திடுவேன். அந்த எல்லாம் தான் எதுன்னு கேட்கிறேன். கேட்டா திமுக மாத்த போறேன். உள்ள கேரவன் இருக்கும், போய் உட்காந்து மேக்கப் போட்டிங்கன்னா அப்படியே நடிச்சு முடிச்சுட்டு கேரவனில் போய் மேக்கப்பை கழிச்சுட்டு அப்படியே கார்ல ஏறி அப்படியே வீட்டுக்கு வர மாதிரி கிடையாது. நான் அரசியல் வந்துட்டேன் அப்படின்னோடனே எல்லாரும் ஓட்டு போட்டு அப்படியே கூட்டு போய் சிஎம்மா உட்கார வச்சிருவாங்கன்றது. சிஎம் விட்டுருங்க, ஒரு எம்எல்ஏக்கு என்னெல்லாம் டியூட்டி இருக்கு, என்னெல்லாம் பவர் இருக்குன்னு கூட இவருக்கு தெரியாது.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
தேசிய மகளிர் தினத்தை ஒட்டி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. சந்தோஷமா இருக்கீங்களா? பாதுகாப்பா இருந்தானே சந்தோஷமா சந்தோஷப்படுறதுக்கு. மகளிருக்கான பாதுகாப்பு உறுதி செய்யறதுல திமுக அரசு தவறி விட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் தான் சொல்லணும் எங்கே தவறிட்டு அப்படின்னு. ம் எங்கே தவறுச்சு அப்படின்னு கேட்டோம்னா உடனே வருவாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது தெரியாதா எங்களுக்கு? நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் தானே எங்கே தவறுச்சுன்னு நீங்கள் சொல்லணும். அந்த பிரச்சனைக்காக விஜய் என்ன செஞ்சார்? அவர் ஒன்றுமே செய்யலை.
இல்ல, ஆளுநர் போய் பார்த்தாரா சார்?
அது அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்குறதுக்காக அப்ளிகேஷன் கொடுக்க போயிருந்தார்.
ஓ அப்படிங்களா? அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்காக போகலையா அப்படி?
அந்த பிரச்சனைக்காகலாம் அவர் போகல.
Okay okay.
அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வேணும்னு கேட்டு போய் அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. bjp யின் செல்ல பிள்ளை ஆகிட்டாருன்றதுனால உடனே கொடுத்துட்டாங்க.
இல்ல ஏதோ சார் சொல்றீங்க bjpயின் செல்ல பிள்ளைன்னு.
வழக்கமாக வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் வந்து கிளியரன்ஸ் ஆகிறதுக்கே வந்து எப்படியும் மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். இவருக்கு ஒரு மாதத்துலேயே கொடுத்துட்டாங்க.
ஓ!
இவ்வளோ எதுக்குங்க? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார், அவருக்கே அந்த ஒய் பிரிவோ இசட் பிரிவோலாம் கொடுக்கவே இல்லையா? ஒரு முதலமைச்சர்ன்றவர் வந்து மத்திய மந்திரிக்கு சமமான ஒரு பதவியில் உள்ளவர், சரிங்களா? அப்போ மத்திய மந்திரிகள்னால் அவங்களுக்கெல்லாம் டிஃபால்ட்டாகவே அந்த இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும். முதலமைச்சருக்கே இவங்க இன்னும் கொடுக்காம தான் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்போ முதலமைச்சருக்கு இப்போ பாதுகாப்பில் யார் இருக்காங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு போலீஸில் உருவாக்கப்பட்ட பிளாக் கேட்ஸ் தான் இருக்காங்க. சென்ட்ரல் ஃபோர்ஸ்லேருந்து யாரும் வரல. அப்போது செல்ல பிள்ளைன்னு சொல்லாமல் வேறு எப்படி சொல்லுவாங்க? இவர் எலெக்ஷன்லேயே நிற்கவே இல்லையே, எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு அப்புறம்லாம் வரணும். கொண்டு போய் கொடுத்த அப்ளிகேஷனே எப்படி கொடுத்துருந்தாங்க? இஸ்லாமியர்களால் எனக்கு ஆபத்து அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்படி தான் கொடுத்துதான் அதை வந்து வன்னியரசு, விசிகாவோட வன்னியரசு இருக்கார் பார்த்தீங்களா,
இல்ல இஸ்லாமியர்கள இவருக்கு என்ன ஆபத்து?
அப்படின்னு சொல்லி தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க.
என்ன சார் நேத்தெல்லாம் போய் இது கொண்டாடுறாரு, ரம்ஜான் நோன்பு விருந்து கொண்டாடுறாரு.
அதை இஸ்லாமியர்கள் தான் அதை இஸ்லாமியர்கள் தான் யோசிக்கணும். இப்படி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி வெளியே செய்தியே இருக்குது. இது ஒன்றும் புது செய்தியெலாம் இல்லை. அவர் வன்னியரசு இதை பற்றி பேசி ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அவங்க வந்து போய் அப்ளிகேஷன் கொடுத்ததே இந்த பேரில் தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. அது உண்மை இல்லைன்னா விஜய் தரப்புலேருந்து மறுக்க வேண்டியது தானே. அவங்க மறுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்ப கன்ஃபார்ம் தான்.
ஆ ஏன்னா வன்னி அரசு போன்ற ஒரு மூத்த அரசியல் தலைவர் வந்து சும்மா எடுத்தேன் கவுத்தேன்லாம் பேச மாட்டார்.
ஆமா.
அவருக்கு வந்து ரிலையபிளாக ஒரு சோர்ஸில் யாராவது சொல்லியிருக்காங்க. சொல்ல போய் தான் அவர் வந்து இப்படி தான் இந்த காரணத்தை சொல்லி தான் பாதுகாப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அப்போ இஸ்லாமியர்கள் தான் யோசிக்கணும், நம்ம வந்து எதுக்கு இவனை போய் கூப்பிடணும், இந்த ஆளை கூப்பிட்டு எதுக்கு கூத்தடிச்சிக்கிட்டு. அது ஒரு பெரிய ட்ராமா. எல்லாரும் தான் போனாங்க இஃப்தார் விரும்புக்கு, நோம்புக்கு எல்லாரும் போகிறாங்க. போகும்போது எல்லாரும் அவங்கவுங்க இயல்போட போகிறாங்க. இவர் மட்டும் லுங்கி கட்டிக்கிட்டு
ஃபுல் கெட்டப்போட போயிருக்காரு.
அதாவது சினிமா ஷூட்டிங்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. இன்னைக்கு இதுதான் ரோல் அப்படின்னு சொன்ன உடனே நேராக போயிடணும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். துப்பாக்கி படத்துல எல்லாம் இஸ்லாமியர்களை எவ்வளோ மோசமாக சித்த சித்தரித்து நீங்கள் படம் எடுத்தீங்க. ஸ்லீப்பர் செல்லு எல்லா இடத்துலையும் குண்டு வைப்பாங்க, பாம்பு வைப்பாங்க. இது மணிரத்னம் காலத்தில் ஆரம்பித்த பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் இஸ்லாமியர் இஸ்லாமியர்னா தீவிரவாதி, இஸ்லாமியர்னா தீவிரவாதி.
இது கூட தொண்டர்கள் கேட்பாங்க, படத்தை படமா பாருங்கன்னு.
இதில் என்னத்த படத்தை படமாக பார்க்குறது? நீங்கள் படத்தை பார்த்துட்டு தானே விஜய் மாதிரி ஸ்டைல் பண்ணிட்டு தெரியுறீங்க. படத்தை எப்படி படமாக பார்க்க முடியும்? படத்தை பார்த்து தான், அதாவது படத்தை படமாக பாருங்கள் படமாக பாருங்கன்னா அப்போ உங்கள் விஜய் வந்து செக்ஸ் படத்தில் நடிப்பார், நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அவர் அவர் எப்போ சார் நடித்தாருன்றீங்களா?
இல்ல என்ன செக்ஸ் படத்துல சார் நடிச்சாரு? ஆமா.
பக்கத்து வீட்டு பாத்ரூம்குள்ளே கையை விட்டு சோப் போடுற சீன்லாம் வச்சது யார், நடித்தது யார்? இவர் தான் நடித்தார்.
ஓ! அந்த மாமியார் சோப் போட்ட விஷயம் சொல்றீங்களா?
ஆமாம், அதுவும் அவர் தானே நடித்தார்.
இல்ல அதுவும் ஒரு படம் தானே சார்.
எல்லாமே படம் தான். அப்போது படத்தை எப்படி ரியாலிட்டின்னு நம்புறீங்க? அப்போ நீங்கள் அந்த படத்தில் வாங்க இல்லை படத்தில் வாங்குற படத்தில் கிடைச்ச பிரபலத்தை அந்த பேரை வச்சு தானே நீங்கள் அரசியலுக்கு வரேன்றீங்க.
இன்னைக்கு தேசிய மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்து
இதுவரை நீங்கள் மக்களுக்காக என்ன குரல் கொடுத்தீங்க? கேட்டால் நாங்கள் இதுவரை இப்போ தானே அரசியலுக்கே வந்திருக்கோம் அப்படின்றீங்க. இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கீங்கன்னா அப்போ இப்போ உள்ள கதையை பேசுங்க. நாங்கள் நீங்கள் சினிமா உங்கள் சினிமாக்களில் நீங்கள் வந்து மகளிருக்கு வந்து அப்படி இது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்களே. ஜில்லான்னு ஒரு படத்தில் அந்த காஜல் அகர்வால் போலீஸ் ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது இவர் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தோம்னா தாங்க முடியாது. இவர் இதை இந்த லட்சணம் தான் மகளிரை மதிப்பதா இவர்? இப்போ உள்ள படங்களில் பெரும்பாலும் என்னங்க எடுக்கிறாங்க? ஸ்டாக்கிங் பண்ணுறத லவ்னு எடுக்கிறாங்க. ஒரு பெண்ணை அவளது விருப்பத்திற்கு விரோதமாக பின்தொடர்வது ஸ்டாக்கிங். அது கிரைம். ஆக்சுவலாக ஈவ்டீசிங் கேஸில் தூக்கி உள்ளே வைக்கலாம். ஈவ்டீசிங் கேஸில் தூக்கி உள்ளே வைக்கிற வேலையை தான் தொடர்ந்து இவங்க செய்கிறாங்க. இதை பூரா பார்க்கிற ரசிகர்கள் தான் போய் பொம்பளைங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. அப்புறம் பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு திமுக தான் காரணம்னு சொன்னால் எப்படி? பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுக்கு காரணம் விஜய் தான். அது வயசான பெண்ணாக இருந்தாலும் சரி, இளம் வயது பெண்ணாக இருந்தாலும் சரி, மாமியாருக்கு பா பாத்ரூம் வழியாக சோப்பு போடுற சீனை வச்சுங்கன்னா அதை பார்க்குறவங்க ரசிகராக தான் நினைப்பான், ஏ இந்த ஆண்டி செமையாக இருக்குடா அப்படின்னு நினைப்பான். இவர் பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணுவாருன்னா இவன் அவனும் நம்ம தலைவர் மாதிரி நான் பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணுறேன்ட்டு ஃபாலோ பண்ணுவான். அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போனதுக்கு யார் காரணம்? விஜய் தான் காரணம்.
அப்ப தேசிய மகளிர் தினத்துக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லக்கூடாதுங்கிறீங்களா எப்படி?
சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல ஒழுக்கமாயிட்டு அப்புறமா வாங்க. இவ்வளோ நாள் ஒரு சமூகத்தை கெடுக்கிற மாதிரி எல்லா படமும் எடுத்து முடிச்சிட்டீங்க. எந்த படத்துலையாவது விஜய் வந்து பொண்ணுங்க பின்னாடி சுத்தாமல் இருந்திருக்காரா?
இல்ல, எல்லா படத்தையும் தானே சார் இருக்கு. அதை ஏன் விஜய் மட்டும் டார்கெட் பண்றீங்க?
விஜய் மட்டும் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு. விஜய் தானே திமுகவால் பெண்களுக்கு பாது ஆ இல்லை, தீ கமல் படங்கள்ல கூட கொஞ்சம் வேற மாதிரி இருக்குங்க.
கமல் இல்லையா? திமுக கூட்டணியில இருக்காரு கமல்.
எம்ஜிஆர் படத்துல கூட பார்த்தீங்கன்னா பெண்களோடு காதல் காட்சிகள்லாம் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் போய் அந்த பொண்ணுங்களை லவ் பண்ண மாட்டார். அந்த பொண்ணுங்க தான் வந்து எம்ஜிஆரை லவ் பண்ணுவாங்க. ஸ்டாக்கிங்ன்ற விஷயம் இருக்காது. பெண்களை பின்தொடர்வது, அதுக்காக எம்ஜிஆர் பெரிய இவரா அப்படின்னு சொல்ல வரல. பெண்கள் உங்களை பார்த்து விரும்பும்படி நீங்கள் நடந்துக்குங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்க செய்தி. புரியுதா? பெண்களை துரத்தி துரத்தி டார்ச்சர் கொடுக்காதீங்க. அது ஏன்னா விஜய்க்கு மட்டும் இல்லை, லேட்டஸ்ட்டாக வந்து சிவகார்த்திகேயன் வர எல்லாருமே அதான் பண்ணுறாங்க.
ஆமா, இப்போ ஒரு ட்ரெண்டா போயிருச்சு வேற.
சரியா? ஆமாம், கேட்டால் அது வந்து அப்போ வேறு எப்படி தான் லவ் பண்ணுறது அப்படின்னு. நீ ஏன் லவ் பண்ணுற? நீ வேலையை பாரு.
வேலையை பாரு, வாழ்க்கையில உருப்புற வழியை பாரு, சம்பாதிக்கிற வழியை பாரு.
இல்ல சார், இல்ல நீங்களும் ஒரு இயக்குனர், ஒரு ஸ்கிரிப்டை வந்து இயக்குனர் தான் சொல்லுவாரு.
ஆமா, இல்லை இவங்க கேட்பாங்கல்ல, இவன் கேட்பாங்க, எனக்கு ஒரு எனக்கு ஒரு சீன் வை, அதை வை, இந்த மாதிரி ஒரு சீன் வைன்னு இவங்க தான் டார்ச்சர் பண்ணுவாங்க.
அப்படிங்கும்போது நடிகர் நடிச்சுட்டு தான் போறாங்க. இல்ல விஜயா கேட்பாங்களா எனக்கு இது மாதிரி டிக்கில தட்டுற மாதிரி சீன் ஒன்று கேட்பாரா?
இவங்க சொல்லி தானே வைக்கிறாங்க எனக்கு ஒரு டான்ஸு.
அப்ப காஜுராவில் பின்னாடி தட்டுற மாதிரி சீன் இவர் தான் சொல்லியிருப்பாரா?
ஆமா, அது மாதிரி ஏதாவது ஒன்று வைங்க அப்படின்னு இருப்பான்.
ஆர்டி நேசன்ட்ட.
அவன் யோசிச்சு அவனுக்கு என்ன தோணுச்சோ அதை வச்சிருப்பான். பெண்களை உடல் ரீதியாக அணுகுவது போலவே எப்போதுமே நீங்கள் படத்தில் ஃபுல்லாக நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என் சகோதரிகள், என் தாய்மார்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஏன் நீங்க வந்து பேசிட்டு இருக்கிய? நீ பண்ணது பூரா அந்த படத்துல பூரா அதுதானே நீ பண்ணிட்டு வந்திருக்கிற. அதை பார்க்கும் உன் ரசிகர்கள் அதை தானே செய்வான். எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தாங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? அம்மா கிட்ட பாசமா இருப்பாங்க.
ஆமா,
ஏன்னா எங்க தலைவர் அம்மாட்ட பாசமா இருக்கணும்னு சொன்னாரு. எல்லா எம்ஜிஆர் படம் பூராமே ஸ்கிரிப்டட் தான், எல்லா படமும் ஸ்கிரிப்டட் தான். ஆனால் எம்ஜிஆருக்காகவே ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டான படங்கள் தான் எம்ஜிஆரோட படங்கள். அதுக்கு இப்போ எம்ஜிஆர் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கதைன்னு யார் பேருமே இருக்காது. கதை எம்ஜிஆர் கதை குழு அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. ஒரு குழுவாக உட்காந்து தான் அவங்க ரெடி பண்ணுவாங்க, எம்ஜிஆருக்கு இப்படி வச்சா சரியாக வரும், அப்படி வச்சா சரியாக வரும் அப்படின்னு.
விவாதக்குழு அப்படின்னு.
அப்போ நீங்கள் உங்களை எம்ஜிஆரோட காட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எம்ஜிஆர் ஒரு படத்தில் கூட தண்ணி அடிக்க மாட்டார். எந்த படத்துலையும் தண்ணி அடிக்க மாட்டார். ஒரே ஒரு படத்தை அடிப்பார், ஒளி விளக்குன்னு ஒரு படம். அந்த ஒரு அந்த படத்தில் அந்த படத்தில் ஒரு சீனில் தண்ணி அடிப்பார். அடித்த உடனே என்ன ஆகும் தெரியுமா? போதையான உடனே அவர் மனசாட்சி வெளியே வந்துடும். வந்து அவரை கிளி கிளின்னு நாரை கிளி கேட்கும், கிளிக்கும். தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம், இந்த மதுவில் விழுந்த நேரம் அப்படின்னு அவர் மனசாட்சியை அவரை போட்டு திட்டும். அந்த விதத்தில் எனக்கு ரஞ்சித் படங்களும் பிடிக்கும். ரஞ்சித்தும் படங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குடிக்கிற சீன் வைக்க மாட்டார் ஹீரோக்கு. கபாலியில மட்டும் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சீன்ல மட்டும் அவர் ஸ்டேஷன்ல எல்லாம் போய் தகராறு ஆகிட்டு வந்துடுவார். வந்த உடனே சொல்லுவார், இந்த கருமத்தை நான் ஏன் குடிச்சு தொலைச்சேன் இன்னைக்கு, இந்த குடிச்சு தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையாகி போச்சு அப்படின்னா அந்த கேரக்டரே சொல்லும். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஆமா,
ஸோ ஒரு கதாநாயகனாக நடிக்கிற நடித்து மக்கள் மத்தியில் பேர் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பெரும்பாலும் இந்த குடி விஷயங்கள்லாம் காட்டாமல் இருந்தால் தான் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நீ படம் பூரா குடிக்கிற, தம் அடிக்கிற, பொம்பளைங்களை ஸ்டாக்கிங் பண்ணுற, இதை பூரா பண்ணிட்டு சமூகத்தில் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. சமூகத்துக்கு பெ சமூகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்குனது விஜய்.
உருவாக்குனது யாரு?
உருவாக்குனதே விஜய் தானே. அவர் பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் பார்க்குற ரசிகர் என்ன பண்ணுவான், அதுதான் பண்ணுவான்.
இல்ல சொல்றாரு, நாமெல்லாம் சேர்ந்துதான் திமுக நம்ம தேர்ந்தெடுத்தோம், நமக்கு துரோகம் பண்ணிருச்சு அப்படிங்கிறாரு.
ஆமா, இவர் அப்படியே கழிச்சு அவர் இவர் அப்படியே கிழிச்சிட்டாரு. அவர் இவர் அப்படியே கிழிச்சாரு வந்து என்ன துரோகம் பண்றாங்களே, நீ பண்ண அட்டூழியத்தால வந்த பிரச்சனையை தான் திமுக அரசாங்கம் சமாளிச்சிட்டு இருக்குது.
நீ பண்ற அட்டூழியம் பார்த்து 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 உன் ரசிகர்கள் பூரா இந்த வேலையை பண்றான். அப்ப பண்ணும்போது என்ன ஆகுது? அதை சரி பண்ண வேண்டியதுதான் அந்த அரசாங்கத்தோட வேலையா இருக்கு. எதை சரி பண்ணணும்னு நீ கேட்கறியோ அந்த தவறான சூழலை உருவாக்குனதே நீ தானே. மற்ற நடிகர்கள்லாம் அதெல்லாம் பண்ணவே இல்லையானா நான் மற்ற நடிகரை பத்தி பேசவே மாட்டேன். ஏன் ஏன் நான் ஏன் பேச? நீ தானே அரசியலுக்கு வந்து நான் மக்களுக்காக வேலை செய்ய போறேன்ற. அப்போ ஒன்றுதான் கேள்வி கேள்வி கேட்போம்.
டேரக்டா திமுக அட்டாக் பண்றாரு சார், என்ன காரணம்?
பண்ணட்டும், தாராளமாக பண்ணட்டும், யாரும் வேணாம்னு சொல்லியே தாராளமாக பண்ணட்டும். திமுகவை அட்டாக் பண்றது விஜய் மட்டும்தான் பண்ணாரா? திமுக தொடங்கிய நாள்ல இருந்து எல்லா கட்சியுமே திமுகவை தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. வேற எந்த கட்சி அட்டாக் பண்ணியிருக்காங்க? யாராவது அதிமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா? இல்லை யாராவது காங்கிரஸ் எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னாங்களா?
எம்ஜிஆர் திமுக தானே தனியா போனாரு.
எல் எம்ஜிஆர்ல தொடங்கி இன்னைக்கு விஜய் வரை எல்லாருமே திமுகவை எதிர்த்து பேசுறது மட்டும்தான் அவங்களோட அரசியல். அவங்களுக்கு அதை தாண்டி அரசியலே கிடையாது. முதல்ல நீங்க சொல்லுங்க, ஒரே ஒரு கட்சி சொல்லுங்க திமுகவை எதிர்க்காத கட்சி.
இல்ல சார், அன்னைக்கு சொன்னார்ல மாநாட்டுல, கொள்கை எதிரி அரசியல் எதிரி அப்படின்னாருல. அப்படிங்கும்போது ஒன்லி திமுக மட்டும் திட்ட வேண்டிய காரணம் என்ன? bjp திட்டவே மாட்டேங்கிறாரு.
இல்ல, மும்மொழி கொள்கையை எதிர்த்து கொண்டாடியா, உனக்கு அறிவு இருக்கா, எங்க தமிழ்ல நாங்க படிச்சா போதாதா அப்படின்னு சொன்னார. யாரை பார்த்து சொன்னாரு? அவரே சொன்னார், யாருக்கோ அப்படின்றாரு. ஏன் bjp ன்ற வார்த்தை உன் வாயில வராதா?
மத்திய அரசுன்னு சொல்லிட்டு போலாமே.
bjp ன்னு கூட சொல்ல வேணாம், ஒன்றிய அரசுன்னு சொல்ல வேண்டியது தானே.
ஆ
முதல்ல மத்திய அரசுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஏன்னா இங்கிலீஷ்ல அதுக்கு பேரு யூனியன் கவர்மெண்ட் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது.
இல்ல அந்த அர்த்தத்தோட இப்ப வர மாட்டேங்குது சார்.
ஹிந்தியில கூட கேந்திரிய சர்க்கார் தான், மத்திய சர்க்கார் கிடையாது. சரிங்களா? நம்ம இந்தியாவில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு ஒன்று கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. எல்லாரும் என்னவோ திமுக காரங்க மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம்னு சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உண்மையில் நமது இந்திய அரசின் பெயர் ஆங்கிலத்தில் யூனியன் கவர்மெண்ட், சரியா?
ஆமா
ஹிந்திலையும் அவங்களுக்கு பிடிச்ச ஹிந்தியில எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு பேர் மத்திய சர்க்கார் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது, யூனியன் கவர்மெண்ட். மத்திய சர்க்கார் கிடையாது, கேந்திரிய சர்க்கார் தான். கேந்திரிய வித்யாலயான்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி கேந்திரிய சர்க்கார் தான்.
ஆமா,
அப்போ அதை தமிழ்ல சொன்னா ஒன்றிய அரசாங்கம் தான் சொல்லணும், சரியா? ஒன்றிய அரசாங்கம்னா சொல்ல வேண்டியது என்ன? கெட் அவுட்னு போட்டாரே, யார் கெட் அவுட்டு?
யாரு கெட்ட விடு சார்?
அவருக்கே போட்டுக்கிட்டாரு போல இருக்கு.
அதுக்கு பிகே வேற கையெழுத்து போடல.
ஆமா, அவர் ஏன் போடுறாரு? அவர் என்ன விஜய் கட்சியிலே இருக்காரு? உன் பேச்சை கேட்டு கையெழுத்த போட்டு அங்கே போய் சென்ட்ரல்ல இருந்து அந்த bjp யில இருந்து ப பணம் கொடுக்குறத நிப்பாட்டிட்டான்னா நாளைக்கு நீயா காசு கொடுப்ப பிகேக்கு? அதெல்லாம் அவர் தெளிவாகிட்டாரு, அவர் கையெழுத்து போட மாட்டேன்ட்டு போயிட்டாரு. விஜய் வந்து இருக்கிற இதுவரை வந்த அரசியல்வாதிகள்லயே ரொம்ப பயந்தாங்கோலியா இருக்காரு.
இதுவரை வந்த மற்ற அரசியல்வாதிகளை விட திமுகவை எதிர்க்கறதுக்காகதானே அவரை இறக்கி விட்டுருக்காங்க.
இப்ப திமுக மேல பயம் இல்லையா சார்?
முதல்ல ரஜினியை விட்டு போ விடலாமான்னு யோசிச்சாங்க, அது வேலைக்கு ஆகல, அவர் பாதியிலே போயிட்டாரு. க கமல் வந்தார், கமல் அவங்க கூட போய் கூட்டணி வச்சிட்டாரு. சீமானு, பாமக, எத்தனை பேரை விட்டாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. சரி அப்போனா இன்னொரு ஆளை இறக்கு, நானும் வந்து பெரியார் கட்சி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒருத்தனை வரட்டும். இங்கே பெரியாரை சொன்னா தானே எல்லாரும் பாராட்டுறாங்கன்றியா, நீ பா பெரியாரையும் பாராட்டிக்கோ, அப்படி பாராட்டிக்கிட்டே வந்து திமுக திட்டு அப்படின்னு சொல்லி தான் விஜய் இறக்கி விட்டுருக்காங்க.
ரெண்டையும் எடுத்துக்க, திராவிடத்தையும் எடுத்துக்க, தமிழ் தேசியத்தையும் எடுத்துக்க,
ஆமாம், ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு பெரியாரையும் எடுத்துக்கோ, அம்பேத்கரையும் எடுத்துக்கோ, காந்தியும் எடுத்துக்கோ, காமராஜரையும் எடுத்துக்கோ.
அஞ்சலை அம்மாள் எடுத்துக்க.
ஆமாம், காமராஜரும் பெரியாரும் எப்படி ஒரே பிளேட்டில் வைக்க முடியும்? பெரியார் காமராஜர் பாராட்டின பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணாருன்றதெல்லாம் ஓகே. ஆனால் காமராஜர் பீரியட்ல தானே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, பெரியாரே உள்ளே போனார். அப்போ எப்படி பெரியாரும் காமராஜரும் ஈக்குவல் ஆக முடியும்? ரொம்ப சிம்பிளா
தெரியாத என்ன விஜய்க்கு?
தெரிஞ்சா ஏன் வரப்போறாப்புல? அவங்க கொடுத்துருக்கிற ஸ்கிரிப்ட் படி வேலை நடக்கணும்னு வந்திருக்காரு. காசு வருது. நீங்கள் ஒரு படத்தில் நடிச்சா நூறு கோடி, bjp யோட இந்த படத்தில் நடிச்சிங்கன்னா ஆயிரம் கோடி. என்ன இது லைவ் ஷூட்டிங், இது அது செட்டில் நடக்கிற ஷூட்டிங்கு.
இப்ப விஜய் அரசியலுக்கு வந்தது bjp படங்கிறீங்களா?
ஆமாம், அது bjp யோட படம் தான். bjp எடுக்கிற பெரிய பட்ஜெட் படம், ஒரு ஆயிரம் கோடியில் எடுக்கிற படம்.
Mega budget.
ஆமாம், அப்புறம் என்ன இவர் செலவு பண்ணி மாநாடு போட போறாரா? நான் மாநாட்டுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்? இவர் என்ன சொந்த காசையா செலவு பண்ண போறாரு? அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. செலவு பண்ணுறது, கையை விட்டு காசை செலவு பண்ணுறதுன்னு முடிவு பண்ணக்கூடியவனா இருந்தா இதுக்குள்ள எத்தனையோ பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கலாம். நாங்கள் விஜய் டியூஷன் சென்டர்லாம் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னு இப்போ கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த அந்த ஏரியாவில் இருக்க ரசிகர்கள் பண்ணுறது. அவங்களே ஏதோ ஒருத்தன் ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணார்? இவர் ஒன்றுமே பண்ணல.
எந்த நம்பிக்கையில சார் வராரு அரசியலுக்கு?
நம்பிக்கைலாம் இல்லை, கொடுத்த அசைன்மெண்ட்டை செய்வோம், அவ்வளோதான். நான் ஐம்பது பேரை அடிப்பண்டா அப்படின்னு சொல்லி படத்தில் டைலாக் பேசினா அவர் ஐம்பது பேர் அடிச்சிருவாரா? காட்சி அமைப்புக்கு பேச வேண்டியது. அதே மாதிரி அவருக்கு எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசுகிறாரு. நாலு ஏ ஃபோர் ஷீட் வந்துருச்சுன்னா அதை வச்சு பேசிட வேண்டியதுதான்.
இல்ல, அரசியலுங்கிறது ரொம்ப ஆழமா போக வேண்டிய இருக்கு சார். இவர் எப்படி இப்ப தொடர்ச்சியா பயணம் பண்ணணும்னு ஒரு தேர்தலோட சந்திக்கல அப்படிங்கும்போது மக்களை பயணம் பண்ணும்போது தொடர்ச்சியா மக்கள்கிட்ட பேசணுமே சார்.
அரசியல் இப்போ இல்லை, இப்போ ம ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்து bjp வெளியே போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், இவர் ஆட்டம் முடிஞ்சிடும், அதோட நிப்பாட்டிடுவார்.
ஓஹோ,
அதுக்கு மேலே காசு தர மாட்டாங்கல்ல. ரஜினிகாந்த் வரேன்னாரு, அவங்க தர்றேன்னு சொன்ன அளவுக்கு உண்டான அமௌண்ட்டுக்கு உண்டான அமௌண்ட் வர்ற மாதிரி அறிகுறியே தெரியல, நான் வரல அப்படின்ட்டு, எனக்கு காவி சாயம் பூசாதீங்க அப்படின்ட்டார் நேராகவே.
இப்ப விஜய் காவி சாயம் பூ- பூசப்பட்டிருக்குங்கிறீங்களா அப்படி?
அதாவது இல்லை, அப்போ எல்லாரும் சங்கி சங்கின்னு சொன்னாங்க இல்லை, ஆன்மீக அரசியல்னு சொன்னதுக்கு. அப்போ கடைசியாக தான் சொன்னார், நான் அரசியலுக்கே வரலப்பா, எனக்கு காவி சாயம்லாம் பூசிடாதீங்க அப்படின்ட்டு. அவர் ஏகப்பட்ட நஷ்டத்தில் இருக்காருங்க. அவர் பொண்ணு அந்த கோச்சடையான்னு ஒரு படம் எடுத்தது இல்லை, அதில் ஏகப்பட்ட லாஸு.
ஆமா.
அந்த படத்தில் மட்டும் இந்த மாயான்ற சாஃப்ட்வேரில் இரநூறு பேர் வேலை பார்த்தாங்க. எனக்கு எப்படி தெரியும்னா, என் மச்சானும் அதில் வேலை பார்த்தாரு.
ஓ!
சரியா, ரெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க. அந்த படம் வந்த காலத்துலேயே அப்போவே அங்கே ப்ரோக்ராமருக்கெல்லாம் சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம். ஒரு இரநூறு பேருக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து ரெண்டு வருஷம் வேலைக்கு வச்சிருந்து ஒன்றுமே வேலை நடக்கல, படமே முடியலன்னா அப்போ எவ்வளோ பெரிய லாஸ் ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
அப்புறம் என்ன, ரஜினி என்ன சும்மாவா வாடகை கொடுக்காம இருந்தார் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே கொடுக்க முடியல, அதான் பிரச்சனை. மண்டபத்துக்கு வரி கட்டலைன்னா ஏன் கட்டலைன்னா உண்மையிலே கட்டலை, காசு இல்லை, அவ்வளோ லாஸ் அந்த படத்தில். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் விட்டு சும்மா விடுவானா? இன்னொரு படம் பண்ணி சரி பண்ணி கொடுத்தா தான் விடுவான். அது ஒரு படத்தில் சரியாகிற அளவுக்கு உள்ள லாஸ் கூட கிடையாது, பயங்கர லாஸ். அதனால தான் வயசான காலத்தில் பாவம் எழுபது வயசுக்கு மேலே இன்னும் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. எழுபது வயசுல வீட்டில் பேசாமல் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம் அவர். அதை விட்டு இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. வருஷத்துக்கு ரெண்டு படம்லாம் நடிக்கிறார் இப்போ.
ஆமா.
அதுக்கு அவருக்கு கே கேட்ட மாதிரி காம்பன்சேஷன் வரல, அதனால அவர் விலகிட்டாரு. இப்போ அடுத்தால விஜய் இறக்கி விட்ருக்காங்க. விஜய் பாருங்க, இப்போ இந்த ஒரு படம் கடைசி படம் அதை முடிச்சு நான் வருவேன் பாரு, வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே மறுபடியும் நடிக்க போயிடுவார். அதான் கடை, அதுக்கு தான் கடைசி படம்னு சொல்லுவாங்க.
தொடர மாட்டாரு.
இல்லை அறுபத்தொம்போது தான் இல்லைங்க, ரவுண்டாக இருக்கட்டும்னு எழுபதாவது படம் நடிச்சு வரேன் அப்படின்ட்டு போவார்.
இல்ல பிகேயும் வரும். ஆதவ் அர்ஜுனா கன்ஃபார்ம் பண்ணாங்களா சார்? லாஸ்ட் ஒரே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. முடிச்சுட்டு வரட்டும்.
அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நஷ்டப்படுறது விஜயில நஷ்டப்படுவார். விஜய் வந்து சினிமாவை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சொன்னால் ரசிகர்கள் மறந்துடுவாங்க, அவ்வளோதான் விஷயம். இப்போ விஜய் படம் வந்துக்கிட்டே இருந்தால் தாங்க ரசிகர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
விஜயோட ரசிகர்களில் பெரும்பாலும் இருக்கிறவங்க யாருன்னா டீனேஜர்ஸ் தான். இப்போ என் பையனே எடுத்துங்க, அவன் விஜய் ரசிகர்னு வச்சுங்க. மூணு வருஷம் படம் வரல அப்படின்னு சொன்னால் அவன் வேற படம் பார்க்க போயிடுவான், அதோட விஜயெல்லாம் மறந்துடுவான், அவ்வளோதான் மேட்ரு. அதோட அவன் காலேஜ் போயிடுவான், அவனோட மெச்சூரிட்டி லெவல் வேற மாதிரி மாறும். இந்த பசங்க டீனேஜ்லேயேவா இருப்பாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்கள் டீனேஜராக இருந்த காலத்தில் உங்களோட மனநிலை எப்படி இருந்தது, இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மாறுது இல்ல?
மெச்சூர் ஆகுறீங்களா? அதே மாதிரி மெச்சூர் ஆகிடுவாங்க. அப்போ விஜய் வந்து தன்னுடைய பிரபலத்தை மெயின்டைன் பண்ணணும்னா அவர் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நடிக்கிறத நிப்பாட்டுவாருன்னா போயிடும். நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, எரி
இல்ல அரசியல் வந்ததுக்கு அப்புறம் ஃபாலோ பண்ண மாட்டாங்களா எப்படி சார்?
அரசியலில் நீங்கள் என்ன கொள்கை வச்சிருக்கீங்க, என்ன கருத்து வச்சிருக்கீங்க, என்ன மக்களுக்கு செய்ய போறீங்க? dmk ல இருந்து உங்களை காப்பாத்துறேன்னு சொல்றது ஒரு கொள்கையா?
திமுக இருந்து உங்களை காப்பாற்றுவேன்னு சொல்றது ஒரு கொள்கையா? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ அப்போ திமுக மட்டும் பாஜக கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறேன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கலாம் நீங்க. திமுக அதை மட்டும் சொல்லலை, அதை தாண்டி பல விஷயம் செய்கிறாங்க. மகளிருக்கான கட்டணம் இல்லா பேருந்து பயணம், உரிமை தொகை, புதுமை பெண், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், அப்புறம் தமிழ் புதல்வன், இப்படி எஜுகேஷனுக்கு மட்டும் இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் தெரியலையா விஜய்க்கு?
அப்போ இதெல்லாம் செஞ்சாதான் அது தெரிஞ்சா அவர் ஏன் இப்படி மொக்கையா அரசியல் பண்ணிட்டு இருக்க போறாரு?
இன்னைக்கு ஒரு பக்கம் விஜய் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாரு, பெண்களை திட்டத்தை வந்து திமுக இன்னைக்கு எல்லாமே லிஸ்ட் போட்டு சொல்லிட்டு இருக்கு.
பதிலுக்கு ம்
அப்படிங்கும்போது இதெல்லாம் தெரியாதா?
அவருக்கு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அவர் வாசிக்கிறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை வாசிக்கிறார். நிறைய படங்கள்ல பாருங்களேன், மொக்கத்தனமா டைலாக் இருக்கும். இதெல்லாம் அவருக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க கேட்பீங்களா நடிகர்கிட்ட? என்ன சொல்லுவீங்க? டேரக்டர் என்ன எழுதி கொடுத்தாரோ அவர் அதை சொல்றாருப்பா, நீ அப்பா அவரை போய் குறை சொல்ற அப்படின்னு தானே சொல்லுவீங்க.
ஆமா,
அதைத்தான் நானும் சொல்றேன். நாக்பூர்ல இருந்து டேரக்டர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை அவர் பேசுறாரு. இது கூட அவருக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம ஏன் கேட்கணும்? அவருக்கு அதான் அசைன்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு காலையில இதை பேசுங்க, பேசிட்டாரு, அவர் வேலை முடிஞ்சிச்சு.
அந்த அசைன்மெண்ட்ல தான் நேத்து நோன்புக்கு போனதெல்லாம்.
ஆமா, வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து ஒரு படத்துல லைவா நடிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இப்ப ரெண்டு படம் ஷூட்டிங் அவருக்கு போகுது. ஒன்று அறுபத்தொன்பதாவது படத்தோட ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொன்று பாஜகவோட எழுபதாவது படத்துலையும் க கரண்ட்ல நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிஞ்சிடும். என்ன ஒன்று, இந்த ப எழுபதாவது படம் மட்டும் ஸ்க்ரீனில் வராது, நீங்கள் எல்லாரும் டெய்லி லைவ்ல பார்க்குறீங்க, அவ்வளோதான். மற்றபடி விஜய் வந்து அரசி அரசியல்ன்றது வந்து உங்களுக்கு வேற ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் நீங்கள் போகணும்னா அதுக்கு கடுமையான உழைப்பு வேணும். இப்போ என்னையவே கூப்பிட்டு யாராவது ஒரு கட்சியில் நான் உங்களை எம்எல்ஏ ஆக்கிறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக வேணாம் ஆளை விடுங்கன்ற. அந்த எம்எல்ஏவாக இருந்து வேலை, அதாவது நேர்மையாக வேலை செய்யணும். ம் நேர்மையானா நான் லஞ்சம் கிஞ்சம்லாம் சொல்ல வரல. அந்த அந்த பதவிக்கு உண்டான வே பணிகள் என்னவோ அதில் ஒன்று கூட விடாமல் செய்யணும். அப்படி செய்யணும்னா அப்படிப்பட்ட ஒரு உழைப்பை என்னாலலாம் கொடுக்க முடியாது. எங்கள் ஏரியாவில் எங்கள் எம்எல்ஏ பார்த்துருக்குறேன் நான். காலைல சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவர் வீட்டு வாசலில் ஆஃபீஸ் இருக்கும், அதை திறந்துருவாங்க. ஆறரை மணிக்கு அங்கே ஆள் நிற்கும் அவரை பார்க்குறதுக்கு. ஆறரைலேருந்து ஒரு ஒம்பது மணி வரை வந்தவங்களெல்லாம் பார்த்து ம வாங்கக்கூடிய மனுக்களெல்லாம் வாங்கி அதை யார் யாருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பேச வேண்டிய ஆளுங்கள்ட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா போய் அவர் குளித்து சாப்பிட்டு கிளம்பி போனார்னா அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவாருன்னு அவருக்கே தெரியாது.
அப்போது நீங்கள் எல்லாம் இப்போ ஒரு எம்எல்ஏவாக இருக்கணும்னாலே காலையில் சுமார் ஆறு மணிக்கு தொடங்கி ராத்திரி பதினோரு மணி வரை வேலை பார்க்க வேண்டியிருக்கும்.
ஆமா.
அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் செய்கிற வேலையே இவ்வளோ இருக்குன்னா எம்எல்ஏ ஆகிறதுக்கு எவ்வளோ வேலை செய்யணும்? அந்த வேலையெல்லாம் விஜய்க்கு பழக்கமே கிடையாது. புரியுதுங்களா? அரசு
பழகிக்கலான்னு வராரா? பழகிக்கலான்னு வராரா அப்படி?
பழக முடியாது. நீங்கள் ஐம்பது வயசுல இருந்து எப்படி பழகுவீங்க? ஐம்பது வயசுல வந்து எப்படி பழகுவீங்க? இப்போ ஆசிரியர் வீரமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுங்க. ஆனால் அவர் நடக்கிற ஸ்பீடுக்கு என்னால் நடக்க முடியாது, அவ்வளோ வேகமாக நடப்பார். அவங்கெல்லாம் வந்து ஒரு இருபது வயசுல இருந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ த முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, அவர் செய்கிற வேலையில பாதி வேலை கூட நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா அவர் ஒரு ஐம்பது வருஷமா இதை பழகியிருக்காரு.
ஆமா.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு வே இடம். நீங்கள் ஷூட்டிங் வர மாதிரி வீட்டு வாசலில் கார் வரும், அப்படியே நேராக போய் இறங்குனீங்கன்னா உள்ள கேரவன் இருக்கும், போய் உட்காந்து மேக்கப் போட்டிங்கன்னா அப்படியே நடிச்சு முடிச்சுட்டு கேரவனில் போய் மேக்கப்பை கழிச்சுட்டு அப்படியே காரில் ஏறி அப்படியே வீட்டுக்கு வர மாதிரி கிடையாது. நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னோடனே எல்லாரும் ஓட்டு போட்டு அப்படியே கூட்டு போய் சிஎம்மாக உட்கார வச்சுருவாங்கன்றது. சிஎம் விட்டுருங்க, ஒரு எம்எல்ஏக்கு என்னெல்லாம் டியூட்டி இருக்குது, என்னெல்லாம் பவர் இருக்குன்னு கூட இவருக்கு தெரியாது. ஒரு எம்எல்ஏவோட தினசரி ஒர்க்கு என்ன, அவருக்கு என்னெல்லாம் அதிகாரம் இருக்குது, அது கூட அவருக்கு தெரியாது. அவர் தான் வந்து நான் அரசியலுக்கு வந்து எல்லாத்தையும் மாற்ற போகிறேன், கழட்ட போகிறேன்னு இருக்கிறார். என்ன மாற்ற போறேன்னே முதல்ல சொல்ல தெரியலையே. எல்லாத்தையும் மாற்ற போகிறேன், என்ன எத்தை மாற்ற போகிறேன்? எல்லாத்தையும் மாற்றிடுவேன். அந்த எல்லாம் தான் எதுன்னு கேட்குறேன். கேட்டால் திமுக மாற்ற போகிறேன் அப்படின்னு பேர்.
நடக்கிற அரசியலோட மாத்தலாம் சொல்லலாம், நடக்கிற ஆட்சியை மாத்தலாம் சொல்லலாம்.
என்ன மா
ரெண்டாயிரத்தி இருபதுல அதானே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல திமுக அகற்றுவோம் எல்லாரும் சேர்ந்து.
ஏங்க இல்லை ஒரு இல்லை ஒருத்தர் ஆட்சிக்கு வரணும்னா இன்னொருத்தரை அகற்றுனா தான் வர முடியும்.
ஆமா.
சரியா? அதிமுகவை அகற்றினா தான் திமுக ஆட்சிக்கு வர முடியும், திமுகவை அகற்றினா தான் அதிமுக வர முடியும், இல்லை வேற எந்த கட்சி வேணாலும் வர முடியும். அகற்றுவதுன்றது மட்டும் வேலை கிடையாது. அகற்றிய பிறகு நீ என்ன செய்ய போற? இப்போ தம்பி கேமராமேன் இருக்காரு, அவர் அகற்ற போறேன் அப்படின்னு அகற்றிடுவோம். அகற்றிட்டு என்ன பண்ண போற?
இன்னொரு கேமரா புதுசா போடணும்.
அதான் அவன் இவரை நவுத்திட்டு அவரை போட வேண்டிய கட்டாயம் என்னன்னு கேட்கிறேன். என்ன பெனிஃபிட்ஸ்? அதை பார்த்துட்டு தானே போடுவாங்க.
கண்டிப்பா சார்.
ஒரு எடிட்டர் இருக்காரு, அவர் வேணான்னு சொல்லி தூக்கிட்டு இன்னொரு எடிட்டரை போடுறீங்க. அப்படி போடுறதுனால கம்பெனிக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துட்டு தானே போடுவீங்க. அப்போ திமுகவை அகற்றி விட்டு விஜயை போடுவதால் மக்களுக்கு என்ன பெனிஃபிட்னு நீ சொல்லவே இல்லையே. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போறீங்க, வேலைக்கு கிட்ட இன்டர்வியூக்கு போறீங்க. இன்டர்வியூவில் போனோடனே என்ன சொல்றீங்க? சார் என்னை வேலைக்கு சேர்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் செய்வேன்.
ப்ரொஃபைலை காட்டுவோம்.
ப்ரொஃபைலை விடுங்க. ப்ரொஃபைல் எதுக்குன்னா இதெல்லாம் எனக்கு செய்ய முடியுன்றதுக்கான சாட்சி இது, இதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், இதெல்லாம் எனக்கு தெரியும், அதனால இந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு உங்களால் என்ன செய்ய முடியுன்றதை சொல்லுவீங்க.
கண்டிப்பா
அதுக்கு பதிலாக நேராக போயிட்டு சார் என்னை வேலைக்கு எடுத்துக்கங்க. ஏன் வேலைக்கு எடுக்கணும்? இந்த ரமேஷ்னு எடிட்டர் இருக்கார்ல, அவர் வேணாம் சார், அவரை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் வரேன் சார் அப்படின்னு சொன்னால் உங்களை வேலைக்கு சேர்த்துப்பாங்களா? அவர் விஜய் அந்த கூத்து தான் அடிச்சிட்டு இருக்காரு. விஜய் அந்த கூத்தை தான் அடிச்சிட்டு இருக்காரு. நான் திமுகவை அகற்றி விட்டு நான் ஆட்சிக்கு வருவேன். சரி, வந்து என்ன செய்வேன்? ரெண்டு வருஷமா, ரெண்டாவது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதை சொல்லவே இல்லையே.
சொல்லுவார் சார், சுற்றுப்பயணம் போறாருல்ல, இப்போதான் கிள இப்போதான் கிளம்புறாரு.
இதை தான் ஆரம்பிச்சு இப்போ இதான் ஆரம்பிச்ச நாள்லேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. பெரியார் வழியில் நடப்பேன், உன்னை விட பெரியார் வழியில வேகமாகவே திமுக நடக்கும். அம்பேத்கர் வழியில் நடப்பேன், அதுவும் திமுக உன்னோட வேகமாகவே நடக்கும். வேற என்ன செய்வேன்? நீ என்ன செய்ய போறேன்றதை பத்தி எதுவுமே சொல்லாம திமுகவை அகற்ற போறேன், திமுகவை அகற்ற போறேன்னா திமுகவை அகற்றுவதா வேண்டாமான்னு மக்களுக்கு தெரியும். சரியா?
இல்லை, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ல கூட இருக்கலாம், திமுக அகற்றுன்னு சொல்லிட்டு.
ஸ்கிரிப்ட்ல இருக்கட்டுங்க, அகற்றிட்டு என்ன செய்ய போறேன்னு சொல்லணும்.
ஸ்கிரிப்ட் வரலையே சார்.
அப்போ நான் என்ன பண்ண முடியும்? நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், கேட்டு வந்து தான் சொல்லணும். என்ன சார், ஏன் சார் இன்னும் ஸ்கிரிப்ட்ல வரலையா அப்படின்னு நம்ம கேட்க வேணாம், மக்கள் கேட்பாங்க.
கண்டிப்பா சார், பொறுத்து.
ஏன்னா ஒரு விஷயத்தை செய்ய போறேன்னா என்ன செய்ய போறேன்னு சொல்லி ஆகணும். நீங்கள் ஒரு வேலைக்கு போனாலே நான் உங்களுக்கு எளிமையாக புரிகிற உதாரணம் சொன்னேன். ரமேஷ்க்கு பதிலாக என்ன வேலைக்கு சேர்த்துவீங்கன்னு சொன்னால் சேர்ப்பாங்களா? நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் தான் சேர்ப்பாங்க. சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற இடத்துக்கே இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது ஆட்சிக்கு வரணும்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி தானே ஆகணும். சொன்னா சொல்லாமல் எப்படி ஆட்சிக்கு வர முடியும்?
கண்டிப்பா சார், இந்த கேள்வியை மக்கள் கண்டிப்பா கேட்பான்னு எதிர்பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.